மதுரையில் வெறும் பத்தாவது மட்டுமே படிச்சு முடிச்சுட்டு தான் ஒரு டாக்டர் அப்படின்னு கடந்த பல வருஷமா மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க இந்த பெண்மணி. இப்படி இருக்க இன்னைக்கு திடீர்னு இவங்க மேல சந்தேகம் வர போக வந்திருக்கிறது அதிகாரி தான், அவங்களுடைய கூட்டாளிகள் தான் அப்படின்னு கூட தெரியாம அவங்களுக்கு ஊசி போட போயிருக்காங்க. அப்ப கையும் களவுமா மாட்டின இவங்க அதுக்கப்புறமா அங்க என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நீங்களே பாருங்க.
இந்த பாரு, பேசாம இரு. இப்ப இன்ஸ்பெக்டர் வந்துகிட்டு இருக்காரு.
ஸோ அந்த வகையில் மதுரை அரசடி பகுதியில தான் இந்த சம்பவம் கடந்த பல வருஷமா நடந்திருக்கு. பத்தாவது மட்டுமே படிச்சிருக்க இந்த ராணி அங்க இருக்கிற மக்கள் எல்லார்கிட்டயுமே தான் எம்பிபிஎஸ் படிச்ச டாக்டர் அப்படின்னு போய் சொல்லிக்கிட்டு மக்கள் எல்லாருக்குமே மருந்து மாத்திரைகளை கொடுத்து தான் ஒரு டாக்டர் அப்படின்னு காட்டிக்கிட்டு வாழ்ந்திருக்காங்க. இப்படி இருக்க நாளடைவுல இவங்க பார்க்கிற வைத்தியம் எதுவுமே சரியாகாம போக மக்கள் எல்லாருக்குமே ஒரு சில பேருக்கு இவங்களுடைய வைத்தியத்திலையும் அதே போல இவங்க உண்மையிலேயே டாக்டர் தானா அப்படிங்கிற சந்தேகம் அங்க இருந்த பகுதி மக்கள் எல்லாருக்குமே ஏற்பட்டிருக்கு. இத சுகாதாரத்துறை அவங்களுக்கு கம்ப்ளைண்டாக கொடுக்க சுகாதாரத்துறை அதிகாரிகள் இன்னைக்கு அவங்க கிட்ட வந்து வைத்தியம் பார்க்கும்படி இரண்டு பேரை கூட்டிட்டு வந்து, அதாவது அதிகாரிகள் மாதிரி காட்டிக்காம தான் நோயாளி அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிட்டு கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு மருந்து மாத்திரை முக்கியமா ஊசி போடும்படி அவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல இந்த ராணி தட்டு தடுமாறி ஒரு சில தவறான விஷயத்த அவங்க செஞ்சிருக்காங்க. அதை கண்டுபிடிச்ச சுகாதாரத்துறை அதிகாரிகள் உடனடியா அவங்கள கம்னு அந்த இடத்துல உட்கார வச்சுட்டு அவங்களுடைய எம்பிபிஎஸ் ஆபரணங்கள் இது எல்லாத்தையுமே வாங்கி பார்த்திருக்காங்க. எல்லாமே போலியாக தான் இருந்திருக்கு. ஸோ இதை கேட்ட அந்த பகுதி மக்கள் எல்லாருமே ரொம்ப பெரிய அளவில் அதிர்ச்சி அடைஞ்சு போயிருக்காங்க. கடந்த சில வருஷமா இவங்க கிட்ட தான் நம்ம மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கோமா அப்படின்னு பகுதி மக்கள் எல்லாருமே பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சு கொந்தளிச்சும் போயிருக்காங்க. அந்த வகையில தற்போது இவங்களை கைது செய்யப்பட்டு மதுரை சிறைக்கு தற்போது அழைச்சிட்டு போயிருக்காங்க. அந்த வகையில மதுரையில நடந்த இந்த பரபரப்பு சம்பவத்தை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.